வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அந்த மாதிரி மசாலாக்கள் வந்து LG வந்து அதிகமாக ஃபேமஸ் ஆகி பெருங்காய மசாலா.
பெரிய என்ன?
அந்த மாதிரி மசாலா ஐட்டங்கள் கொண்டு வர போறீங்களா?
இல்லை, இப்போ ஃபுல்லாக டீம் எடுத்து ஃபுல் ஃப்ரெஷ்ஷாக சவுத் இந்தியா நம்ம லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதோட முதல் ஃபேஸ் தான் இந்த கேட்ரஸுக்கு நம்ம இன்னைக்கு மீட்டிங் வச்சு ஒரேக்கா பேக் 5 கிலோ 1 கிலோ பேக்கெல்லாம் இன்னைக்கு தான் லான்ச் பண்ணுறோம். ஒரேக்கா பேக் அதுக்காக தான் கேட்ரஸை மெயினாக கொண்டு வந்தது. அதை தவிர நார்மலாக இப்போ இருக்கிற எல்லா க்ரோசரி அவுட்லெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லாத்தையுமே லான்ச் பண்ணியாச்சு. 10 ரூபா பேக்கெட், 50 கிராம், 100 கிராம் இருக்கு. நீங்கள் கேட்கலாம், மற்ற ஆல்ரெடி மசாலாஸ் இருக்குது, இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்க போகுது? ஆப்வியஸாக எல்ஜினாவே பெருங்காயம் 130 வருஷமாக நம்ம இருக்கோம். அது என்ன அளவுக்கு அது பாரம்பரியமானது, அது எவ்வளவு மக்கள் வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அதே பாரம்பரியம், அதே தூய்மை, அதை நம்ம இந்த மசாலாவை கொடுக்க போறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசும்போது சொல்லியிருந்தது, மசாலா பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிறது எல்லாமே ஒரிஜினலா எங்கேருந்து அறுவடை பண்ணி வருதோ அங்கேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி நம்ம அரைச்சி கொடுக்குறோம். ஸோ அதுல அந்த பியூரிட்டி ரொம்ப முக்கியமானது, தூய்மையானது. ஆர்டிஃபிஷியலா திங்ஸ் எதுவும் நம்ம ஆட் பண்ணாம பியூரிட்டியா வருது. அதை நீங்க மக்கள் ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தெரியும், நான் சொல்ல வேண்டியதே கிடையாது எந்த அளவுக்கு அது நல்லா இருக்கும் மற்றதோட கம்பேர் பண்ணும்போதுன்றது உங்களுக்கு.
சார் நீங்கள் சார் பேச
சார், இப்போ இந்த மசாலா பேக்கெட் வந்து நீங்கள் கேட்ரிங் தான் பண்ணுறீங்க. மக்களுக்காக இந்த 50 கிராமு
அதுதான் இப்ப சொன்னேன்,
பேக்கெட் இருக்கு.
கேட்ரிங் லான்ச் இன்னைக்கு பண்ணிருக்கோம். அதை தவிர மார்க்கெட்ல இப்ப 10 ரூபா பேக்கெட் இருக்கு, which is 20 gram, 50 gram, 100 gram, அரை கிலோ, 1 கிலோ பேக் ஆல்ரெடி இருக்கு. இதெல்லாம் எஸ்கேயூஸ் நம்ம கிட்ட இருக்கு. மொத்தம் 11 வேரியன்ட் நம்ம இப்போதைக்கு லான்ச் பண்ணிருக்கோம். சிடிஸ்ன்னு சொல்ற chicken, turmeric, coriander, chilli masala, mutton masala, biryani masala, garam, cumin, Kashmiri chilli, இதெல்லாம் பிரியாணி மசாலா. இது எல்லாமே நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். 50 கிராம் பேக்கெட்டு, 100 கிராம் பேக்கெட்டு, 10 ரூபா பேக்கெட்டும் வந்தாச்சு. ஏன்னா 10 ரூபா பேக்கெட் தான் ட்ரையல் பேசிஸ்ல எல்லாரும் போக முடியும். எடுத்தோடனே 50 கிராம் 100 கிராம் போக மாட்டாங்க. அதே மாதிரி நடுத்தர மக்கள், கொஞ்சம் கீழ்த்தட்ட மக்களுக்கெல்லாம் இப்ப 10 ரூபா வாங்கி ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அந்த லெவலே ரீச் பண்ணணுன்றதுக்கு அதையும் எடுத்தாச்சு. நம்ம இங்க இருக்கிற எல்லா கடையிலும் இப்போ லான்ச் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஆ
சார், ஒரு வீட்டில் கல்யாணங்கிறது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி.
ஷார்ட்டாக கொடுங்க.
யூஸ்வலாக கல்யாண பார்ட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கேட்ரிங் கான்ட்ராக்டரை கூப்பிட்டு பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துருவாங்க. இது சமையல் மட்டும் சார்ந்த தொழில் இல்லாமல் ஒரு கல்யாண மண்டபத்தில் அந்த சமையல் கான்ட்ராக்டருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு வாட்ஸ்அப் குழு, அதுதான் கல்யாண வேலைக்குழு. இந்த கல்யாண வேலைக்குழு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கேட்ரிங் செய்யக்கூடியவங்க, அந்த கேட்ரிங் தொழிலை சார்ந்து மற்ற தொழில் செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளிகளுக்கும் இது பயனடையக்கூடிய சேவையாக இருந்து கொண்டிருக்கிறது.
சப்போஸ் சென்னையில் ஒரு கேட்டரிங்கார் இருக்கார், இவருக்கு கும்பகோணத்தை ஒரு ஆர்டர் வந்துருச்சு, அங்கே சில பொருளை போய் இவரால் வாங்க முடியாட்டி நான் சென்னையிலேருந்து இந்த கேட்டரிங் வந்திருக்கேன், எனக்கு இந்த பொருள் வேணும், நான் இந்த மண்டபத்தில் இருக்கேன் அப்படின்னு ஒரு இந்த வாட்ஸ்அப் குழுல பதிவு போட்டாங்கன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய வெண்டாஸ் உடனே அவங்க வந்து பதிவு போட்டு, சார் நான் உங்களுக்கு இந்த பொருளை கொடுக்குறேன், நான் இங்க இருக்கேன் அப்படின்னு ஒரு வெண்டாஸ் இல்ல 10 வெண்டாஸ் வரக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் பறந்து விரிந்து கிடைக்கிறது. ஸோ இந்த LG கூட்டு பெருங்காய கம்பெனி எல்லாருக்கும் தெரிஞ்சது. அவங்க இப்போ வந்து மஞ்சள் பொடி, மிளகா பொடி, தனியா பொடி, ரசப்பொடி அப்படின்னு இந்த மசாலா ஐட்டத்தை மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்க. அவங்க இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி சமையல் கலை வல்லுநர்கள் கிட்ட இதை அறிமுகப்படுத்தி அவர்கள் மூலமா இது நல்லா இருக்குன்ற விளம்பரத்தை வெளியில சொன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இது ஒரு அறிமுக விழாவா நடத்தப்பட்டிருக்கிறது. இதனால நிறைய பேர் பயனடைவாங்க. LG company அவங்க இது அறிமுக விழாவை மட்டும் இல்லாம இந்த விழாவில் கலந்துக்கு பயனடையக்கூடிய வகையில ஒவ்வொரு நபருக்கும் 1000 ரூபாய் பெருமானம் உள்ள மசாலாக்களை பரிசு பொருளாகவும் கொடுத்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.
இந்த LG powder வந்து நம்ம கேட்ரிங் உரிமையாளருக்கும் அதில் கல்யாண வேலை செய்ய எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தும் விதமாக இந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தது கல்யாண வேலைக்குழு மற்றும் அதில் பயணிக்கும் அனைத்து உறவுகளும் இதில் கலந்து கொண்டார்கள். இங்கே இருக்கும் சென்னையில் இருக்கும் அனைத்து கேட்டரர்கள் மற்றும் கல்யாண வேலை செய்யும் அனைத்து உறவுகளும் இந்த company LG masala product, LG பெருங்காயம் பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த LG company ப்ராடக்டை இந்த லான்ச் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது எங்களுடைய கல்யாண வேலை உறவுகளுக்கும் கேட்ரிங் செய்யும் மற்றும் கல்யாண வேலை செய்யும் அனைத்து உறவுகளுக்கும் இந்த இதுக்கு LG கம்பெனிக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக இந்த கல்யாண வேலை குழுவை எந்த இதுக்கும் இந்த கல்யாண வேலைக்கு எந்த ஒரு சந்தா பணமும் எந்த ஒரு இதுவும் யார்கிட்டையும் பணம் வாங்காமலே இலவசமாக நாங்கள் எல்லா விஷயமும் எல்லா இந்த மாதிரி நிறையா விழாக்களை முன்னெடுக்க போகிறோம். அதுக்கு இந்த கல்யாண வேலை குழு நல்லா ஒத்துழைக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணா,
சுக்ராஸ் லைன் தங்கராஜ், கல்யாண வேலை குழு.
கல்யாண வேலை குழுல வந்து எவ்வளவு பேர் இருப்பாங்க?
கல்யாண வேலை குழுவில் கிட்டத்தட்ட கல்யாண வேலை பண்ணுறவங்க கிட்டத்தட்ட எப்படி பார்த்தா ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்க சென்னையில். கல்யாணம் மொத்தம், அதாவது கல்யாணம்னா உங்களுக்கு எல்லாமே வரும். அதில் கேட்ரிங் வராங்க, இதுவும் வராங்க, ஈவெண்ட் பண்ணுறவங்க, சப்ளை பண்ணுறவங்க, இந்த இதெல்லாம் சப்ளை பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே இதில் கொண்டு வந்துடுறாங்க. அப்புறம் கல்யாண வேலை குழுவில் எல்லாருமே இருந்தால் தான் ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ண முடியாது. ஒருத்தர் இருந்து ஓனர் இருந்தால் தொழிலாளர் இருக்க முடியாது, தொழிலாளர் இருந்தால் இது பண்ண முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு ஒருத்தருக்கெல்லாம் ஒருத்தர் இல்ல முடியாது. இது வந்து டோட்டலாக கல்யாண வேலைக்கு தேவை. கிட்டத்தட்ட இது உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன இது கிடையாது, பெரிய பேர்.
போதும்.
இது பேரமைப்பாக கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர்கிட்ட இந்த தொழிலில் இருக்காங்க, தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கல்யாணம், ஒரு இது இல்லைன்னா கல்யாணம் இல்லாமல் இருக்காது. அதனால் இந்த டோட்டல் இதுக்கும் நம்ம இந்த மாதிரி நல்லது செய்கிறதுக்கோசரம் தான் இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். இதில் LG product எங்களுக்கு கொடுத்தது அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த இது வந்து மேலும் இந்த மாதிரி சேவைகள் நிறையா பண்ண போகிறோம். எல்லாமே இலவசமாக தான் பண்ணுறோம். எந்த ஒரு இது, ஏன்னா கல்யாண வலை தொழில் எந்த ஒரு இதுவும் இல்லை, ஏற்கனவே அமைப்பு இல்லை, எதுவும் இல்லை. இப்போ வந்து நம்ம இது கடந்த 2 வருஷமாக இந்த கல்யாண வலைக்குழு இது இருக்குது, நடந்துட்டு இருக்கு. இதுலேருந்து எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறோம். என்னென்ன அவங்களுக்கு தேவையோ அதில் இது கிடைக்குது. வித் உங்கள் மீடியாவும் சேர்த்து தான் அது அவங்களையும் தான். ஏன்னா உங்களுக்கு தெரியும், வீடியோ கேட்குற இது பண்ணுறவங்க எல்லாமே எல்லாருமே சேருவாங்க. மொத்தமாக இது வச்சு இந்த இதை நல்ல வழியில் எடுத்துக்கணும்.
ஒரு கிலோ மசாலா பொருள் இலவசமாக.